TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தல், முகவரி மற்றும் திருத்தங்கள் செய்ய கடைசி வாய்ப்பாக சட்டமன்ற தொகுதிகளில் உள்ள வாக்குச்சாவடி மையங்களில் வாக்காளர்களுக்கான சிறப்பு முகாம் நாளை, நாளை மறுதினம் பிப்ரவரி இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு ஆகிய இரு தினங்களுக்கு நடைபெற உள்ளது. இந்திய தேர்தல் ஆணையம் மற்றும் தமிழ்நாடு தலைமை தேர்தல் அலுவலர் அவர்களின் அறிவுரைப்படி வாக்காளர் பட்டியலின் சிறப்பு சுருக்க முறை திருத்த பணி மேற்கொள்ளப்பட்டு கடந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டது. வாக்காளர்களின் பெயர்கள் அதில் இடம்பெற்றுள்ளனவா என சரிபார்த்துக் கொள்ளவும் கேட்டுக்கொள்ளப்பட்டனர். தற்போது வாக்காளர் பட்டியலில் உங்களுடைய பெயர்கள் இடம்பெறவில்லை என என்று அறிந்தவர்களுக்கு அவர்களுடைய பெயர்களை சேர்ப்பதற்கு வசதியாக வரும் இருபத்தி மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பது சனிக்கிழமை, இருபத்தி நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இரு தினங்களுக்கும் அந்தந்த மாவட்டத்திற்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதிகளில் உள்ள வாக்குச்சாவடி மையங்களில் வாக்காளர்களுக்கான சிறப்பு முகாம் நடைபெற உள்ளது. இந்த முகாம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணி வரை நடைபெறும். இந்த மையங்கள் மூலமாக பொதுமக்கள் உங்கள் பெயர்களை சேர்ப்பதற்கு படிவம் ஆறு, பெயரை நீக்குவதற்கு படிவம் ஏழு, திருத்தங்களுக்கு படிவம் எட்டு, ஒரே தொகுதிக்குள் முகவரி மாற்றத்திற்கு படிவம் எட்டு ஏ ஆகியவற்றை அளிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மாற்றுத்திறனாளிகளை கண்டறிவதற்கு ஏதுவாக அனைத்து வாக்குச்சாவடி நிலை அலுவலருக்கும் மேற்படி மாற்றுத்திறனாளி வாக்காளர்கள் எவரேனும் வந்தால் அவருடைய வாக்காளர் அடையாள அட்டையின் எண்ணை குறிப்பெடுத்துக் கொள்ள அறிவுரை வழங்கப்பட்டுள்ளது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. சேனல் உபயோகமா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.